நீங்கள் யாரையாவது மிகவும் நேசித்ததுண்டா, அவர்கள் இறந்துவிட வேண்டும் என்று நினைத்துவிடும் அளவிற்கு? இந்த குறுகி உங்களுக்கு அத்தகைய ஒரு பெண்ணை பற்றி கூறப்போகிறது. என் தாய், என் தந்தை தனித்தனி உரையாடல்களில் அவர்களில் மற்றவர் முதலில் இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாக கூறினர். தொடக்கத்தில் நான் புரிந்து கொள்ளவில்லை. எனக்கு சம்மதமாகவும் இருக்கவில்லை. ஏதோ வித்தியாசமாக இருந்தது. ஆனால் எமிலி பிராண்டியின் wutheringheights புத்தகத்தில் இப்படி ஒரு பத்தி: நான் ஒவ்வொரு இரவும் அவர் இறந்த பின் நான் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஏனெனில் அவரை துயரத்தில் மூழ்க விடுவதற்கு பதிலாக நான் துயரத்தில் இருக்க விரும்புகிறேன். அது நான் என்னை நேசிப்பதை விட அவரை நேசிக்கிறேன் என்பதற்குச் சான்றாகும். இப்போது எனக்கு புரிகிறது. மறுபுறம் என்ன உள்ளது என்று யாருக்கும் சரியாக விளங்காத நேரத்தில் காதலர்கள் செய்யக்கூடியது ஒன்றே, இறப்பிற்கு இப்புறம் தவிர்க்க முடியாத துன்பத்தை குறைப்பதே ஆகும்.